இறை இயேசுவில் அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நற்செய்தி நமக்கு ஒரு பதபதப்பை கொண்டு வருகிறது. இந்த உலகத்தில் இயேசு எதற்காக வந்தார் என்பதை மிகவும் கடினமாகவே சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? இந்த உலகத்திற்கு நான் அமைதியை கொண்டு வரேன் என்று நினைத்தீங்களோ? இல்லை, வாளை கொண்டு வந்தேன், உங்களுடைய பிரிவினையை கொண்டு வரப்போகிறேன் என்பதை மிக அழுத்தமாக சொல்லுகிறார். இந்த நற்செய்தி நாம் பார்க்கும் பொழுது என்ன சொல்லுகிறார்? தந்தைக்கு எதிராக மகனையும் தாய்க்கு எதிராக மகளையும் நான் கொண்டு வருவேன். ஒரு பிரிவினை, இப்படிப்பட்ட ஒரு பிரிவினை நடக்குமா? எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்ன இயேசு இயேசு என்ன வேண்டுகிறார்? நம் யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினேழு இருபத்தி ஒன்றில் எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக. அந்த ஒற்றுமை கொண்டு வருகிற இயேசு ஏன் இன்று வாளை பற்றி சொல்லுகிறார்? நமக்கு புரியவில்லை. ஆனால் அதான் உண்மை. அதான் சொல்வார்கள், நான் படிக்கும் பொழுது ஒரு குருவானவர் எங்களுக்கு வகுப்பெடுக்கும்போது சொல்வார், ஒரு குரு ஒரு ஆலயத்திற்கு சென்று பணி செய்கிறார் என்றால் எப்படி பணி போகிறது என்று கேட்கும் பொழுது, எல்லாம் நன்காக இருக்கிறது, எல்லாம் சூப்பர், எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொன்னால் அவர் இன்னும் பணி செய்யவில்லை என்பது அர்த்தம். அப்படி என்றால் நாம் உண்மை, நீதி, நேர்மையில் நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக அங்கு பிரச்சனைகள் வரும். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிற அந்த வாள். நீதியோடு, நேர்மையோடு, உண்மையோடு நாம் வாழ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று அழைப்பு விடுக்கிறார். நாம் நமக்கு எதற்கு வம்பு? இதை சொன்னால் பிரச்சனை வரும், இதை கேட்டால் நமக்கு அங்கு பிரிவினை வரும், எனவே நாம் அமைதியாக இருந்து விடுவோம் என்பதை ஆண்டவர் கண்டிக்கிறார். நாம் எதற்கு இந்த உலகத்தில் வந்தோம்? அன்பையும் நீதியையும் உண்மையும் விதைப்பதற்காக. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்தில் அவர் தலைவர், அந்த வருமான வரியினுடைய ஒரு தலைவராக இருக்கிறார், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர். மனைவி சொல்லுகிறார், ஃபாதர் இவருக்கும் வாழ தெரில, எங்களையும் வாழ விட மாட்டாரு, ஏனென்றால் அவர் லஞ்சம் வாங்குவதில்லை. இப்பொழுது புரிகிறதா? இயேசு சொன்ன அந்த வாள், உண்மை, நேர்மை, நீதியோடு வாழும் பொழுது அங்கே பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளிடையே நாம் தொடர்ந்து நீதிக்காகவும் நேர்மைக்காகவும் நாம் வாழ வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அப்புறம் நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வை நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கடினம்தான், பிறர் நம்மை ஏ ஏற்றுவார்கள், எல்லாம் அமைதியாக போகத்தான் ஆசை. ஆனால் அது அநீதியாக போகும் பொழுது, ஒரு சிலருக்கு அநீதியை ஏற்படுத்தும் பொழுது, பல நேரங்களில் நமக்கு பிரச்சனை வந்தால் நாம் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு, அறியாதவர்களுக்கு, புரியாதவர்களுக்கு, அவர்களை ஏமாற்றும் பொழுது, ஒரு சமூகம் பாடுபடும் பொழுது நம்முடைய குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும். ஆனால் பல நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம்? பல ஆலயங்களில் நாம் பார்க்கிறோம். நான் இளைஞர் இயக்கத்தில் இயக்குநராக இருக்கிறேன், அதற்கெல்லாம் போக வேண்டாம், இதெல்லாம் செய்ய வேண்டாம், உன் வேலை உண்டு, நீ என்ன செய்கிறாய் அதை மட்டும் பார்த்துக்கொள் என்கின்ற ஒரு தன்னல நோக்கோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் என்று சொல்லுகிறார், அமைதி அல்ல, வாளையே. ஏன் பிரிவினை நடக்கிறது? ஏன் தந்தை தாய் அல்லது பிள்ளைகளிடையே பிரிவினை என்றால் பல நேரங்களில் அப்படியாக இருக்கும். தந்தை ஒரு சரியான ஒரு போக்கோடு இருக்க மாட்டார். அனைத்தையும் பொய் சொல்லி அல்லது சமூகத்திற்கு எதிராக வாழும் பொழுது மகன் நிச்சயமாக அங்கு ஒரு வாளாக செயல்படுவான். செயல்பட வேண்டும் என்பதை தான் இயேசு இன்றைய நற்செய்தியில் நமக்கு எடுத்துக் கூறுகிறார். நாம் எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை கொண்டு இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்வு எப்படியாக இருக்க வேண்டும், நம்முடைய செயல்பாடுகள் எப்படியாக இருக்க வேண்டும், நம்முடைய வார்த்தைகள் எப்படியாக இருக்க வேண்டும். அமைதியாக இல்லை, அமைதியாக எங்கு அநீதி நடக்கப்படுதோ அங்கு அமைதியாக நம்முடைய வாழ்வை வாழ்வதற்காக ஆண்டவர் நம்மை அழைக்கவில்லை. மாறாக அந்த அநீதியை தட்டி கேட்க வேண்டும், நீதியை நிலைநாட்ட வேண்டும். இதுதான் உண்மை, இதுதான் நேர்மை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். ஒரு அருட்தந்தை பிள்ளைகளுடைய பெற்றோர்களுக்கு சொல்லுகிறார், பெற்றோர்களே, இந்த உலகம் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்தால்தான் நாம் பிழைக்க முடியும் என்று பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்காதீர்கள். பிள்ளைகளுக்கு நன்மையை சொல்லிக் கொடுங்கள், நீதியை சொல்லிக் கொடுங்கள். முதலில் அத்தகைய வாழ்வை நீங்கள் வாழுங்கள். பெரியவர்களாகிய நாம் அத்தகைய வாழ்வை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதை தான் பிள்ளைகள் பார்க்கிறார். எனவே நீதியோடும் நேர்மையோடும் வாழ்வோம். அங்கு அமைதியை ஏற்படுத்துவதை விட உண்மை நீதியினால் அங்கு பிரிவினை வந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த பிரசனம் அங்கு நாம் காட்ட வேண்டும். எனவே இத்தகைய செயல்பாடுகளை செய்ய தொடர்ந்து முயற்சி செய்வோம். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.